Example four point seven, find the value of x in the following figures அப்படின்னு கொடுத்துட்டு நம்மளுக்கு ஒரு ஃபோர் டயக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே எதை பேஸ் பண்ணி வருது அப்படின்னு பார்த்தோம்னா சொல்யூஷனில் using the theorem of the angle subtended by an arc of the circle at the center is double the angle subtended by it and any point on the remaining part of a circle அப்படின்ற கான்செப்டில் தான் வருது. இப்போ நம்ம எடுத்துக்கிறோம் இங்கே பிஓஆர், எதை சொல்கிறோம்? பிஓஆர் அதுதான் என்னது? இங்கே நம்ம எழுதும்போது நம்மளுக்கு ஆங்கிளை எப்படி பிடிக்கிறோம்? சென்டரில் வர்றது தான் நம்ம ஆங்கிளை எடுக்கிறோம் இல்லைங்களா? இதுதான் ஆங்கிள் பிஓஆர். அது ஈக்குவல் டு என்னது? எக்ஸ் டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது this equal to angle P O R is equal to twice of the P Q R. Twice of the P Q R எது இருக்குது? இங்கே இருக்கிறது தான் பிக்யூஆர். அப்போ பி இது, கியூ இது, இது ஆர் இது. இப்போ the angle PQR அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அப்போது எக்ஸ் இது என்ன டிகிரின்னு தெரியாது நம்மளுக்கு, எது கேட்டு பிஓஆர் கேட்டிருக்காங்க. அப்போ angle P O R equal to twice of the P Q R. P Q R என்ன வருது? Fifty degree. அப்போ டூ இன்டூ ஃபிஃப்டி டிகிரி. அப்போ டூ ஃபிஃப்டி எவ்வளவு? ஹண்ட்ரட். அப்போ எக்ஸ் வந்து எவ்வளவு? ஹண்ட்ரட் டிகிரி. புரியுது இல்லைங்களா? ஸோ இதோட ட்வைஸ் தான் அது அப்படின்னு சொல்கிறதுனால இதை விட டபுள் ஆக்கி கீழே போட்டுக்கிறோம். புரிஞ்சது இல்லைங்களா? அடுத்து second one, M N L equal to half of the reflex of the M O L. அப்போது எம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. என் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. எல் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது இல்லைங்களா? இதை தான் என்ன செய்கிறோம் நம்ம? எம்என்எல் ஆங்கிள் எம்என்எல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எப்படின்னா half of the reflex of the M O L. அப்போ அந்த எம்ஓஎல்லோட ஹாஃபாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னா இப்படி திரும்பி இப்படி வர்றது ரிஃப்ளெக்ஸ், ஓகேங்களா? இப்படி வருது. அப்போ ரிஃப்ளெக்ஸாக வரும்போது பார்த்தா ஹாஃப் ஆஃப் the reflex. அப்போ half into reflex of the M O L எவ்வளவு? டூ சிக்ஸ்டின்னு வருது. அந்த எம்ஓஎல்லேருந்து நம்ம என்ன செய்கிறோம்? டூ சிக்ஸ்டியை லெஸ் பண்ணிடுறோம். Half into two sixty. நம்மளுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ டிகிரி கிடைக்கிது? One thirty degree. எம்என்எல்னா எவ்வளவு? எக்ஸ் இல்லைங்களா? அப்போ X degree equal to half of the reflex of the M O L. எம்ஓஎல்லோடது என்ன வருது? Two sixty. அதை லெஸ் பண்ணிட்டோம்னா X degree equal to one thirty degree அப்படின்ட்டு நம்ம எதை கண்டுபிடிச்சிருக்கோம்? இந்த எக்ஸ் டிகிரியோட வேல்யூவை கண்டுபிடிச்சிருக்கோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது தேர்ட் ஒன் இங்கே கொடுத்துருக்காங்க. இதுமாரி ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. X Y is a diameter of the circle. அப்போ இந்த எக்ஸ் அண்ட் ஒய் டயாமீட்டர் அப்படின்னு சொன்னோம்னா என்னது? ஒரு சர்க்கிளில் சென்ட்ரல் போர்ஷன் வழியாக பாஸ் பண்ணி வரக்கூடிய லைனை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? டயாமீட்டர். சென்டரை பாஸ் பண்ணி வருது, அது dia. Therefore X Z Y அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா நைன்டி டிகிரி. அது எது? X Y Z. அப்போ இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? எக்ஸு இசட்டு ஒய் இது என்னது? ஆங்கிள் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? நைன்ட்டி டிகிரி. டயக்ராமில் கொடுக்கல, அது டயக்ராம் அதேமாரி ரெப்ரசன்ட் இருக்கான நைன்ட்டி டிகிரி நம்ம வச்சுக்கோம். The angle on the semi circle. அப்போ ஆங்கிள் ஆன் the semi circle அப்படின்னா ட்ரையாங்கிள் எக்ஸ் ஒய் இசட். அப்போ X Y Z equal to நம்ம என்னது? எக்ஸ் டிகிரின்னு எடுத்துக்கிறோம். அப்போ இங்கே ஆல்ரெடி எவ்வளோ? சிக்ஸ்டி த்ரீ டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் நைன்ட்டி டிகிரி. இது எல்லாமே ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ? One eighty degree. Sum of the interior angles equal to one eighty degree நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அதுபடி பார்க்கும்போது inter inner part of X degree plus sixty degree plus ninety degree இதையெல்லாம் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஈக்குவல் டு ஒன் எயிட்டி டிகிரிக்கு வருது. அப்போ நம்மளுக்கு சிக்ஸ்டி த்ரீ தெரியும், நைன்ட்டி டிகிரி தெரியும், எக்ஸ் தான் தெரியாது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி த்ரீ. அது அந்த பக்கம் கொண்டு போகும்போது மைனஸ் ஒன் ஃபிஃப்டி, ஒன் எயிட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ போச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? டுவெண்ட்டி செவன் டிகிரின்னு இருக்கும். அதுதான் எக்ஸ் டிகிரி. அந்த எக்ஸ் டிகிரியோட வேல்யூ எவ்வளவு? டுவெண்ட்டி செவன் டிகிரி. புரிஞ்சுது இல்லைங்களா? இப்படி நம்ம அழகாக புரிஞ்சு போட்டு போட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க ஃபோர்த் டயக்ராமில்? ஓஏ, ஓலேருந்து ஏ, ஓலேருந்து பி, ஓலேருந்து சி, இதெல்லாம் என்னது? ரேடியஸ் ஆஃப் the circle இல்லைங்களா? அது ரேடி அப்படின்னா plural of the radius. In triangle O A C, O A C, அந்த ஓஏசி தான் எவ்வளவு? டுவெண்ட்டி டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஓஏசி டுவெண்ட்டி டிகிரி அப்படின்னம்னா ஓஏசி ஈக்குவல் டு ஓசிஏ. அப்போ என்ன இருக்கும்? ஓசிஏ. அப்போ ஓசிஏ இது இதுவும் ஈக்குவலாக இருக்கும், அதுவும் ரெண்டுமே டுவெண்ட்டி டிகிரி அப்படின்னு நம்ம தெரிஞ்சு. அடுத்தது இன் ஓபிசி, ஓபிசி அப்போ அது எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? தேர்ட்டி ஃபைவ் டிகிரின்னு அவங்களே கொடுத்துருக்காங்க டயக்ராமில். அதே angles opposites equal sides are equal அப்படின்ற கான்செப்ட் படி பார்க்க போனால் ஏசிபி, எது ஏசிபி? இங்கே இருக்கிற ஏ, இங்கே இருக்கிற சி, இங்கே இருக்கிற பி, மொத்தமாக நம்மளுக்கு சேர்க்கும்போது ஏசிபி ஈக்குவல் டு எவ்வளோ வருது? ஓசிஏ, ஓசிஏ, அதேமாரி ஓசி, ஓசிபி இல்லைங்களா? ஓசிஏன்றது இந்த பக்கம் இந்த போர்ஷன் மட்டும், இந்த ஓசிபின்றது இந்த போர்ஷன் மட்டும் இல்லைங்களா? அதுதான். அப்போது ஏசிபி எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏசிபி நம்மளுக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? ஏசிபி நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அப்போ A C B equal to O C A plus O C B, O C A அப்புறம் ஓசிபி. அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ண அளவு இது வந்து டுவெண்ட்டி டிகிரின்னு நம்மளுக்கு தெரியும். இது வந்து எவ்வளவு? தேர்ட்டி ஃபைவ் டிகிரின்னு. அப்போ டுவெண்ட்டியும் இந்த தேர்ட்டி ஃபைவும் ஆட் பண்ணோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு நம்மளுக்கு எவ்வளோ? Fifty five degree. அப்போ மொத்தமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது எவ்வளவு? A C B is equal to எவ்வளோ வருது? Fifty five degree. அதுதான் நம்மளுக்கு இங்கே எக்ஸாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்படி அழகாக புரிஞ்சுட்டு அந்த சம்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம்னா இது மீறி சம்ஸை எக்ஸாம்ஸுக்கு கேட்பாங்க. அதனால் கொஞ்சம் அழகாக போட்டு பார்த்துக்கிட்டே வந்துட்டிங்கன்னா ஈஸியாக புரிதல் வரும். புரியலன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வீடியோ பாருங்கள், புரிஞ்சதுக்கப்புறம் அதை அழகாக போட்டு பாருங்கள். புரியுதுங்களா?